அருளே உருவான அன்னை விஷ்ணு துர்க்கை திருக்கருணையாலே. ஒரு அம்மா அப்பாவுடைய கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பெத்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் அவங்களுடைய அம்மா அப்பாவுடைய கடமை. இந்த கடமை தான் பெரிய தலையான கடமை. பிள்ளை பிறந்துருச்சுன்னா அந்த பிள்ளைய படிக்க வச்சு அதுக்கு வேலை வாங்கி கொடுத்து அது கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். சில டைமில் விதியின் வலிய விதியின் பயனால் அந்த குழந்தைக்கு பெண்ணுக்கும் ஆணுக்கும் திருமணம் நடக்காது. அதற்கு என்ன சாமி உங்களுடைய சித்தர்கள் சொன்ன பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனே நடக்கும். எப்படி ஊசி போட்டோன்னே ஜுரம் போதும் வலி போதும், அந்த மாதிரி ஒரு செயலை ஒன்று சொல்கிறேன். நீங்கள் அனைவரும் அதை பின்தொடர்ந்து இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அது என்ன சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள், அதான் உங்கள் குழந்தை பிறந்த டேட்டு என்பது கிழமை, சண்டே மண்டே டியூஸ்டே, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி, எந்த கிழமையோ உங்கள் குழந்தை பிறந்ததோ அந்த கிழமையில் எல்லாம் உள்ள எல்லா உடைய தடைகளும் தகர்த்தக்கூடியவர் ஒருவர் யார் என்றால் தீபம்தான். ஒரு திருடன் வந்து வீட்டுக்கு வந்துட்டு போனாலும் எதெல்லாம் விட்டுட்டு போயிட்டு இருப்பான். ஆனால் ஒரு நெருப்பு வந்து வீட்டை எரிச்சுதுன்னா வீட்டில் ஒரு தும்பு கூட இருக்காது. அதுபோல் உங்கள் வினையெல்லாம் தீர வேண்டும் என்றால், அதான் கல்யாணம் பண்ண முடியாத இருக்கிற பெண்கள் ஆண்களுக்கு திருமணம் கூடிய விரைவில் நடக்க வேண்டும் என்றால் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? இதுதான் இன்றையுடைய தலைப்பு இல்லையா? அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நேராக திருவண்ணாமலைக்கு செல்ல வேண்டும். திருவண்ணாமலைக்கு போயிட்டு ஒரு கிரிவலம் வரணும். கிரிவலம் நீங்கள் திருவண்ணாமலையில் வரும்பொழுது எந்த கிழமைனா அந்த குழந்தை பிறந்த கிழமை. சாமி என் பையன் வரமாட்டான், சாமி கும்பிட மாட்டான், நாங்கள் என்ன செய்யுது சாமி? எல்லாருக்கும் கேள்வி இப்படி தானே கேட்பாங்க. ஏன்னா சாமின்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் என்ன கேட்டாலும் பொறுத்து சொல்லி தானே ஆகணும். அவன் வரமாட்டான் சாமி, அவன் சாமி கல்யாணமே வேணான்றான் சாமி. ஒருத்தன் கூட வந்தாங்க ஃப்ரான்ஸ்லேருந்து வந்து, நீங்கள் சொன்னால் கல்யாணம் நடந்துருமா? நான் சொன்னாலும் நடக்காது. அவன் அருள் இருந்தால் நடக்கும், அதுக்கு வழி சொல்லுவோம், அவ்வளோதான். I am a post office, post office அவர், நான் போஸ்ட் பாக்ஸ். இந்த போஸ்ட் பாக்ஸில் போஸ்ட் போட்டால் நேராக ஹெட் ஆஃபீஸுக்கு போயிடும். அவங்களுக்கு எங்கே போகணுமோ அங்கே போயிடும். நான் ஒரு வழிகாட்டியாகத்தான் இருக்கிறேன். சித்தர்கள் சொல்கிறாங்க, அதை உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் பண்ணிக்க வேண்டியது தான். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி சொன்னோடனே நான் சொல்கிறேன், ஏம்மா உங்கள் புள்ள வர முடியலனாலும் உடனே கல்யாணம் நடக்கணும், கை கூடணும் அப்படின்னா உங்கள் குழந்தை பிறந்த கிழமையில் நேராக திருவண்ணாமலைக்கு போங்க. ஒரு 6, 7 மணிக்கு அந்தியில் சாயந்தரம் ஒரு 6 மணி 7 மணிக்கு போங்க. இல்லையா ஒரு 3 மணிக்கு போங்க. அண்ணாமலையாரை சுற்றிட்டு வாங்க. சுற்றிட்டு நேராக கருவறைக்கு வந்துடுங்க. அண்ணாமலையாரை பார்த்துடுங்க. அங்கேயே உட்காந்துருங்க. உட்காந்துருக்கணும். அந்த பெண்ணாகப்பட்டவள் பெண் உடையாக இருக்கணும். எப்படி ஒரு மணவரையில் ஒரு பெண்ணு போகிறாலோ அந்த மாதிரி மேக்கப்போட அண்ணாமலையார் போய் பார்க்கணும். கரெக்டாக ஒரு 8, 8:15, 8:30, 9, 9:45, கூட்டம் அதிகமானா 9:45 அந்த மாதிரி டைமில் சுவாமி என்ன செய்வார், கருவறையிலேருந்து உண்ணாமலையை பார்க்க போவார். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சுவாமியை வந்து பள்ளி அறை பூஜைன்னு அப்படி சொல்லுவாங்க. பள்ளி அறை பூஜைன்னு சொல்லுவாங்க. பள்ளி அறை பூஜைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் அனைவருக்கும் காட்சி கொடுத்து விட்டு உண்ணாமலை அம்மாளிடம் தஞ்சம் புகுவார், பள்ளியறைக்கு செல்லுவார். அப்போ இந்த பெண் பிள்ளை பெண் அந்த மணக்கோலத்தோடு சென்று, மணக்கோலம்னா அந்த பெண்ணு மேக்கப் போட்டால் எப்படி இருப்பாங்க, அங்கே இருக்கிறவங்கன்னா பார்க்கணும், இந்த பொண்ணு வந்து மணப்பெண்ணு மாதிரி இருக்கே அப்படின்னு அவங்களுக்கு அந்த கிரியேட் பண்ணும். நான் சொல்ல நல்லா போடணும். அதே மாதிரி மாப்பிள்ளை கோலத்தில் போகணும். வேட்டி சட்டை போடுங்கன்னு, ஒரு மாலை போடுங்கன்னு, உடனே நடக்கணும்னா நான் சொல்கிறது உடனே நடக்கும். நான் சொல்லி 1000 பேருக்கு நடந்துக்குது, இப்போ லட்சம் பேருக்கு நடக்க போகுது. இல்லைன்னா அண்ணாமலையில் இவ்வளோ ஜனம் வராது. சித்தர்கள் வாழக்கூடிய இடம் திருவண்ணாமலையில். சுவாமி என்ன நீ போடா அப்படின்ட்டார். 3 வருஷத்துக்கு முன்னாடி போடா, அப்புறம் வா நான் கூப்பிட்றேன்னார். அவர் என்கிட்ட பேசுவார், அண்ணாமலையார் என்கிட்ட பேசுவார். போ வராத, இங்கே இருந்தால் உன்னை உதைப்பாங்கன்னார். சரி சாமின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அப்போ வரேன் சாமின்ட்டேன். அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டேன். வந்து 3 வருஷமாக நான் வெறும் இங்கே தான் இருந்தேன். கொல்லிமலைக்கு போனேன், காசிக்கு போய் அப்படியே இருந்தேன். அண்ணாமலைக்கு போகவே இல்லை. அண்ணாமலையாரே கூப்பிட்றார். ஒரு சமயம் கூப்பிட்டு ஒரு ஆசிரமம் பண்ணுவாங்க, அமுச்சு கொடுக்குறார். அவனின்றி எதுவுமே நடக்காது. அப்போ இந்த பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் என்ன செய்யணும்னா, மாப்பிள்ளை கோலத்திலும் ஆணு, பெண் கோலத்திலும் பெண்ணும் வரணும். போய் அங்கே போய் கறந்த பாலை எடுத்துங்க, காய்ச்சி வச்சிங்க, ஃப்ளாஸ்கில் சூடாக எடுத்துங்க. பள்ளி அறைக்கு பூஜைக்கு சுவாமி போகும்போது அவரை பார்த்து அப்படியே சிரிச்சிங்க, நீங்கள் மட்டும் பள்ளி அறைக்கு போகிறீங்களே, நாங்கள் எப்போ போகிறதுன்னு கேளுங்க.
எப்படி அண்ணாமலையாரை நீங்கள் மட்டும் தினந்தோறும் பள்ளி அறைக்கு போகிறீங்களே, நாங்கள் எப்போ சாமி போகிறது அப்படின்னு இந்த ஆணாக பெற்றவள், திருமணமாகாத ஆணாக பெற்றவர்களும் பெண்ணாக பெற்றவர்களும் அந்த பெண் கோலத்திலும் மாப்பிள்ளை கோலத்திலும் சென்று அவர் கூடயே போங்க, அவர் பல்லாக்கில் போவாங்க, அப்படி பார்த்து சிரிச்சிக்கினே இருங்க. நீங்கள் போகிறீங்க சாமி, நாங்கள் எப்போ சாமி போகிறது அப்படின்னு கேளு, பேசுங்க. தெய்வம் இருக்கிறது, நம்பினால் தெய்வம். நீ நம்பாமல் சாமி இல்லைன்னா இல்லை இல்லை, அண்ணாமலையார் இருக்கிறார். அண்ணாமலையார் அப்படியே செய்வார், உடனே செய்வார். அதனால் அவரை போய் பாருங்கள், பார்த்து அப்படியே போங்க. அதில் பாட்டு போடுவாங்க, சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை எரினிதமர்ந்து நாராயணன் அறியா நான் மகன் தான் உனக்கு ஊராக வந்தருளும் உத்தர கோசமங்கை லலாலி லாலி லாலோ பாடுவாங்க அடியாரெலாம். பாடும்போது சாமி நீங்கள் மட்டும் போகிறீங்களே, நான் எப்போ போகிறது சாமின்னு கேட்டு அந்த பால் கொடுப்பாங்க. பாலை வாங்கி குடிச்சிட்டு நீங்கள் எடுத்துன்னு போகிற பாலில் சர்க்கரையை போட்டு எல்லாருக்கும் கொடுங்க. எண்ணி 48 நாளாக கல்யாணம் நடக்கும். இது உண்மை, நிதர்சனமான உண்மை. இது போல் நான் சொல்லி நிறையா பேர் திருமணமாகி, சுவாமி என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியோடு நல்லா இருக்குது, எல்லாம் உங்கள் ஆசை, என் ஆசை இல்லவே இல்லை, நான் ஒரு பொருட்டே இல்லை, நான் ஒரு இந்த உடம்பை வாடகை வாங்கி வந்து இந்த ஆன்மா இருக்கிறது. இந்த உயிர் இந்த உடகை வாடகை வாங்கிட்டு வந்துக்குது. இந்த வாடகை முடிஞ்சோடனே இந்த உடல் ஊந்துடும், இந்த உயிர் அடுத்த ஸ்டெப் போயிடும். இதை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா வலி இல்லை, கஷ்டம் இல்லை, துன்பம் இல்லை. என்ன சொல்லுவார் மாணிக்கவாசகர், இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. இருக்கு இல்லை, இன்பனா இன்பம், துன்பனா துன்பம். அப்போ இந்த உடம்பு நான் அல்ல, இந்த உடம்பு எனக்கு வாடகைக்கு கொடுக்கப்பட்டுகிறது. இதை யார் கொடுத்தாங்கன்னா எங்கள் அப்பா அம்மா சேர்த்து கொடுத்துக்கிறாங்க. அதனால் திருமணம் நடைபெற வேண்டுமென்றால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக 100% திருமணம் நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் அனைவரும் ஆனந்தமாக இருங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.